பிறந்து இந்த ஒன்றியத்திலே வளர்ந்து ஒரு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளராக, ஒரு ஒன்றிய செயலாளராக, தற்பொழுது மாவட்ட கழக பொறுப்பாளராக வந்திருக்கின்ற அண்ணன் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் அவர்கள் கடுமையாக உழைத்ததன் காரணமாக, கழக தோழர்களிடம் வைத்திருக்கின்ற நெருக்கத்தின் காரணமாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சரால் இன்று அடையாளம் காட்டப்பட்டு அவருக்கு அவரது தகுதிக்கு அவருடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு பதவி கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அன்றைய தினம் பேசுகின்ற பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வருகிறார், எப்படியெல்லாம் வரவேற்பது என்பது குறித்து இந்த மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் கலந்து ஆலோசிக்கின்ற பொழுது ஒரு கருத்தை சொன்னார் மாவட்ட செயலாளர். ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு ஆட்களை சொன்னார். எவ்வளோ ஆகும், என்ன செலவு, ஏன்னா நம்ம உட்கட்சி தானே, வெளியே இல்லை, பொதுக்கூட்டம் கிடையாது, நம்ம கூட்டத்தில் நம்ம பேசிக்கிறோம். ஏன்னா அவருடைய திறமைகள், அவருடைய மனமார்ந்த உணர்வுகள் வெளிக்கொணரப்பட வேண்டும். அப்பதான் அதுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். அவர் சொன்னார், ஒரு கால்குலேஷன் போட்டு இவ்வளவு ஆகுது நான் சொல்லும்போது பரவாயில்ல விடுங்க பார்த்துக்கலாம், இன்னும் அதிகமான கூட பரவாயில்ல, தலைவர் மெச்சுகின்ற விதத்தில் நம்ம பொன்னேரி தொகுதியில் அருமையான வரவேற்பு வழங்க வேண்டும், பணம் முக்கியம் அல்ல, படைதான் முக்கியம் என்று சொல்லி அன்றைய தினம் அவர் சொன்னார். அப்புறம் நினைத்து பார்க்க வேண்டும். நமது அஞ்சா நெஞ்சன் என்று மாவீரர் கும்மிடிப்பூண்டியாரை சொல்லுவோம். அதே போல எதற்கும் அஞ்சாத வீரனாக அண்ணன் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் அவர்கள் இப்பொழுது இங்கே திகழ்ந்து வருவதால் நாம் அதை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நம்முடைய இலக்காக இருக்கிறது. அதை எண்ணிட வேண்டும். நாம் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் மாண்புமிகு துணை முதலமைச்சரும் எப்படிப்பட்ட பணிகள் எல்லாம் செய்கிறார்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அனுதினமும் திட்டங்களை தீட்டி மக்களுக்கு, மகளிருக்கு, இளைஞர்களுக்கு, படித்த பட்டதாரிகளுக்கு, மாணவருக்கு, விவசாயிகளுக்கு, வியாபாரிகளுக்கு இப்படி படிப்படியாக அனைத்து தரப்பு மக்களிடமும் உதவிகள் சென்று சேருகின்ற விதத்திலே நமது முதல்வர் செயல்படுகிறார். இந்த செய்தியையும் நாம் மகளிருக்கு நூறு நாள் திட்டத்திற்காக போராடுகிறோமே, மத்திய அரசை எதிர்க்கிறோமே, இந்த செய்தியெல்லாம் இந்த இவர்கள் இந்தி திணிப்பை செய்கிறார்களே, இந்த செய்தியெல்லாம் தினம் தினமும் நீங்க திண்ணை பிரச்சாரம் மூலமாக மக்களின் செவிகளுக்கு நீங்கள் எல்லாம் எடுத்து செல்ல வேண்டும். ஏன்னா பொதுக்கூட்டம் கிடையாது, மக்கள் வருவாங்க, கேட்பாங்க, போவாங்க. ஆனா இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு நபரும் நூறு நபர்களுக்கு சொந்தக்காரர்கள், நூறு நூத்தி ஐம்பது ஆயிரம் வாக்குகளுக்கு சொந்தக்காரர்கள். உங்களால் மட்டுமே அந்த பணியை செய்திட முடியும். அதை நீங்கள் விரைவாக இன்றைய தினமே செய்திட வேண்டும். கும்மிடிப்பூண்டி முதல் கன்னியாகுமரி வரை உதயசூரியன் வெற்றி பெறுவது உறுதி என்று ஆகிவிட்ட நிலையிலே இதுவரை பல தேர்தல்களிலே உதிக்காத உதயசூரியன் பொன்னேரி தொகுதியிலே இந்த முறை உதிக்க போகிறது. அதுவும் நமது மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் அவர்கள் தலைவரிடத்திலும் சின்னவரிடத்திலும் பேசி அதை வாங்கி உதயசூரியனை உதிக்க வைப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.